இருபத்து நான்கு மணி நேர மின்சாரத்தின் பிரகாசம். இந்தியாவின் உன்னதமான மின்சார வளர்ச்சியில் ஒரு அற்புதமான அடையாளம் மும்முனை மின்சாரம். மும்முனை மின்சாரம் என்பது மூன்று பிளஸ் மற்றும் மைனஸ் தொடர்கள் கொண்ட ஒரு மின்சார அமைப்பு. இது வலுவான மின்சாரம் தருவதோடு சீரான அழுத்தத்துடன் தொழில்துறை, விவசாயம் மற்றும் வீட்டு உபயோகங்களுக்கு சிறப்பானதாக செயல்படுகிறது. தமிழகத்தின் வட எல்லைப் பகுதியான நம் Pallipattu தொகுதி ஒரு காலத்தில் மின்சாரத்தின் மந்த சூழலில் தவித்தது. ஆனால் இப்பொழுது இருபத்து நான்கு மணி நேரமும் மும்முனை மின்சார வசதி நம் வாழ்வை மாற்றியது. இதை சாத்தியமாக்கியவர் நம் Pallipattu தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் Doctor E S S Raman அவர்கள். அவரது தடம்பதித்த முயற்சிகளால் மின்சாரம் நம் வீடுகளுக்கும் நம் விசைத்தறி தொழிலுக்கும் கிடைக்கப் பெற்றது. இன்றைய நம் வாழ்வில் இந்த மின்சாரம் வெறும் ஒரு வசதியாக அல்லாமல் முன்னேற்றத்தின் அடிப்படையாக அமைந்துள்ளது. மாற்றத்தின் அடையாளமாக நம் Pallipattu தொகுதிக்கு மும்முனை மின்சாரம் மட்டுமல்ல, நம் வாழ்வின் ஒளியாக திகழ்ந்த நம் Pallipattu தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் Doctor E S S Raman அவர்களுக்கு நன்றி செலுத்துவதில் நாம் ஒவ்வொருவரும் கடமை கொள்கிறோம்.